இது அந்த ஊருக்கு போகிற பாதை. இது போகும்போதே
ஹத்தாலேருந்து ஹத்தான்னு சொல்கிற ஊர் இருக்குது, துபாயோட சேர்ந்தது. ஹாய், நான் யூசுஃப். இன்றைக்கி விலாக் எங்கன்னா, இங்கே துபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்றரை மணி நேரம் டிரைவிங் டிஸ்டன்ஸில் வந்துட்டு ஒரு இடம் இருக்குது. அதோட பேர் வந்து வாடி அல் கூரான்னு நினைக்கிறேன். வாடி அல் கூரா. தமிழில் வாடின்னு சொன்னால் அடிக்க வந்துடுவாங்க. அரபிக்கில் வாதி அப்படின்னா வந்துட்டு பள்ளத்தாக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே தான் விலாகு. அதுக்கு போகிற வழி தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எப்போதும் போல் வந்துட்டு உங்களுடைய லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் நம்புகிறேன். அவன் வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே ஒரு பேக்ரவுண்டை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த பேக்ரவுண்டு. ரோடு தெரியுதா? எவ்வளோ அழகாக மவுண்டைன் பேக்ட்ராப் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்குது.
இது அந்த ஊருக்கு போகிற பாதை. இது போகும்போதே வந்துட்டு எனக்கு வந்துட்டு துபாயில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலை. ஐ மீன் எமிரேட்ஸ் யூஏ யூஏயில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலை. ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் கிளைமேட் வந்துட்டு கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. மற்றபடி வந்துட்டு இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு. அதாவது டவுன் ஹில் அப் ஹில் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. டூ வே ரோடு தான், ஊரில் மாதிரி டூ வே ரோடு தான். இது போயிருக்கு போய்கிட்டு இருக்கிறது மட்டும் ஃபோர் வே ரோடு. இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழிஞ்சு வந்துட்டு உங்களுக்கு வந்து டூ வே ரோடு.
ஃபைனலாக வந்தாச்சு இந்த லொக்கேஷனுக்கு. கூட்டம்னா இல்லை, க்ரௌடே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் வந்துட்டு யூஏயில் வந்துட்டு ஒரு ஹிடன் ஜெம்ஸ் அந்த மாதிரி. இதில் இங்கே வந்து வயல் ஏதோ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே டேம் இருக்குது. இந்த டேம் பக்கத்தில் சின்ன லேக்கு. இது வந்துட்டு அவ்வளோ பாலைவன பூமி. பாலைவன பூமியிலே வந்துட்டு டேம் கட்டி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம ஊரில் மாதிரி இது வச்சுருக்காங்க பாருங்கள். என்னது இந்த சோளக்காட்டு பொம்மை மாதிரி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. தெரியுதா? அந்த ஜூம் பண்ண ஜூம் பண்ணுறேன், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த இது. அப்படியே உள்ள கீழே இறங்குவோம். கீழே போயிட்டு அங்கேருந்து விளாக் கண்டினியூ பண்ணுவோம். கீழே வந்தாச்சு. இதுதான் வந்துட்டு அந்த டேம், வாதி அல் குரா. வாதினா பள்ளத்தாக்கு. தமிழில் சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க, அடிக்க வந்துடுவாங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. அதாவது இந்த யூஏயில் ஒரு ட்ரை கண்ட்ரியில் வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. இது பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்களா, அந்த மவுண்டெயின்ஸில் உள்ளதெல்லாம் அப்படியே க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? க்ரீனரியாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்னு இங்கே தான் தெரியுது. சூப்பரான ஏரியா, நல்லா இருக்குது. யூஏயில் இருந்தீங்கன்னா வாங்க. இது வந்து ஹத்தா போகிறதுக்கு முன்னாடி ஹத்தாலேருந்து ஹத்தான்னு சொல்கிற ஊர் இருக்குது, துபாயோட சேர்ந்தது. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரைட் சைடில் பெரிய இது ரோடு. நல்லாயிருக்கு.
பார்த்தீங்களா இந்த சீனரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வியூவை செமையாக இருக்குல்ல. ரெண்டு மலை, ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு டூ வே ரோடு போகுது பார்த்தீங்களா? இந்த மலை வந்துட்டு ரொம்ப க்ரீனரி க்ரீனிஸாக இருந்துச்சு. இந்த மழை பெஞ்சிருந்துச்சா அதனால் வந்துட்டு இந்த மலையெல்லாம் வந்துட்டு ரொம்ப க்ரீனிஸாக இருந்துச்சு. கேமராவில் தெரியுதான்னு தெரில, இந்த லைட் லைட்டாக தெரியும் பாருங்கள். பட் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இடையில இடையில வந்துட்டு வாட்டர் கிராசிங்லாம் கிராஸ் ஆச்சு. நமக்கு டைம் இல்லாதனால வந்துட்டு ஸ்டாப் பண்ண முடியல, இல்லாட்டி ஸ்டாப் பண்ணி இது பண்ணியிருக்கலாம். பட் டைம் இல்லை, இல்லை கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுனால சீக்கிரம் போய்கிட்டு இருந்தோம். இதுதான் அந்த ரோடு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்துட்டு அந்த பிளேஸ் நம்ம போனோம்னா டேமு டேம் இருந்து டேமை பார்த்துட்டு அப்புறம் திருப்பி அந்த ஹத்தான்னு சொல்கிற ஊருக்கு போகும்போது போகிற உள்ள வழி இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து மவுண்டெயின்ஸு காட் ரோடு தான். அப்புறம் வந்துட்டு அந்த காட் ரோட்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப சீனரிஸாக இருந்துச்சு, நிறைய சீனரிஸ் இருந்துச்சு. நம்ம கூட வந்த குரூப் வந்து இப்போ டைம் இல்லாதனால டக்குன்னு வந்துட்டோம். ஏன்னா அது வந்து நாங்கள் போகும்போதே மணி வந்துட்டு ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சரியான பசி. அதோட தான் சரி சரி லஞ்ச் போகலான்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கோம், எங்கேயும் நிப்பாட்டாமல் போயிட்டாங்க. நிப்பாட்டி இருந்தாங்கன்னா வந்துட்டு செமையாக இருந்திருக்கு அந்த ஏரியா. ஆனால் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த ஹத்தா போகிறதுக்குள்ளவே வந்துட்டு ஒரு நாலஞ்சு இடத்துல வாட்டர் கிராசிங் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ரோடு போகுது பாரு, இந்த ரோடு போய் ஒமான் பார்டரில் போய் ஏறும். அதாவது Oman border left side Oman border, right சைடில் வந்து யூஏஇக்குள்ளே போகும். நம்ம போய் ரைட் எடுத்துருவோம், லாஸ்ட்டாக போய் ரைட் எடுத்துருவோம். இது வந்துட்டு அந்த சைடில் உள்ள வில்லேஜஸ், அந்த மவுண்டன் வில்லேஜஸ் எல்லாமே வந்துட்டு இங்கேயுமே வந்துட்டு ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அரப்ஸ், லோக்கல் அரப்ஸும் இருக்கிறாங்க, இந்தியன்ஸுமே வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த ஃபார்ம்ஸ்லாம் நிறையா இருக்குது. விவசாயம் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா கல்ஃப் கண்ட்ரிஸ்லாம்? அது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு யூஏஇ பொறுத்த வரைக்கும். இங்கே தான் வந்து ஃபுல்லாகவே நிறையா ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருந்துச்சு. அந்த டேம் கட்டின வீடியோலேயே வந்துட்டு நான் காட்டியிருப்பேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள், பிடிக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ.
ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்போதும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அழகான ஒரு மவுண்டைன் பேக்ட்ராப்பில் இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இப்போ மலை மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி காட்டுறேன் பாருங்கள், ஃப்ரெண்டில் எவ்வளோ ஹைட்னு பார்த்து தெரியும். இது ட்ரெக்கிங் இருக்குது மேலே. ஹத்தாவில் வந்தீங்கன்னா ஹத்தாவில் ஒரு ட்ரெக்கிங் வச்சுருக்காங்க, அது ஃப்ரீ தான். ஃபுல்லாக தெரியுதா? அந்த ஆ வண்டி போகுது, ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த ரோடு. இது ஃபுல்லாக மவுண்டைன். கீழே இருக்காங்க பாருங்க, தெரியுதா? அப்படியே மேலே ஏறி வரணும், எல்லோரும் வராங்க. நல்லாயிருக்கு, ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓகே, எப்போதும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much for your support. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.